அன்பு நண்பர்களே, நான் உங்கள் Karna Karna express YouTube channel. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மாலை நேர வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆறுபடை வீடு முருகன் தரிசனத்துக்காக ஆற்காட்டில் பார்ட்டியெல்லாம் பிக்கப் பண்ணிவிட்டு நேராக ஃபஸ்ட்டு கோவிலாக இப்போ பார்த்தீங்கன்னா திருத்தணி போய்ங்கிறோம் நண்பர்களே. இன்னும் சோளிங்கர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆற்காடு, சோளிங்கர், ஆர்கேபேட்டை, திருத்தணி. திருத்தணி போயிட்டு ஃபஸ்ட்டு இன்றைக்கி முருகர் ஆறுபடையில் திருத்தணிகை மலை முடிச்சுட்டு நைட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக சுவாமி மலை காலையில் இரண்டாவது படை வீடு தரிசனத்துக்காக கிளம்பிட்டோம். பார்ட்டி பிக்கப் பண்ணிவிட்டு பூஜை போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி சோளிங்கர் கிட்ட போய்ங்குது. அன்பு நண்பர்களே, இதோட நாலு நாள் ஃபுல்லாக டூர் தான். தமிழ்நாடு முழுக்க ஆறுபடை, மதுரை, ராமேஸ்வரம் எல்லாமே இருக்குது டூரில். வாங்க, நாலு நாள் நல்லா நீங்களும் கூடவே டூர் வந்த மாதிரி உங்களை எல்லா இடத்தையும் நம்ம சேனலில் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே போயிட்டுக்கிறோம். மலை தெரியுது பாருங்கள். சோளிங்கர் சோளிங்கர் அந்த வேலைக்கிறோம். யாருன்னா ஆறுபடை வீடு வந்தீங்கன்னா மறக்காமல் மெசேஜ் பண்ணுங்கள், சந்திக்கலாம். நாளைக்கு சுவாமி மலையில் இருப்போம் காலையில். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அந்த வேலை பார்க்கலாம்.